கோவையில் கட்டுமானத்துறை துறை சார்ந்த பொறியாளர்கள் மனைத்தொழில் அமைப்பினர் இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்திய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டனர் கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கம் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு ஆகியோர் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஒசினா தலைவர் பொறியாளர் ராஜதுரை தலைமையில் நடைபெற்ற இதில் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு மத்திய மாவட்ட தலைவர் அருள்தாஸ் முன்னிலை வகித்தார் ஆர்ப்பாட்டத்தில் கோவை உள்பட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த துறை சார்ந்த பலர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர் கட்டுமான துறையில் பொறியாளர்களின் பணியை வரைமுறைப்படுத்திட பொறியாளர் கவுன்சில் அமைக்க வேண்டும் தங்கம் பைரம் உள்ளிட்ட ஆபரணப் பொருட்களுக்கு இறக்குமதி வரியை குறைத்து அறிவித்துள்ள நிலையில் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் துறை சார்ந்த பொருட்களின் ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும் கட்டுமான பொருட்களின் விலையை நிர்ணயம் செய்திட நிரந்தரமாக செயல்படும் விலை குழு ஒன்றை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள் ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது இந்த ஆர்ப்பாட்டத்தில் கொசினா முன்னாள் இன்னாள் நிர்வாகிகள் மற்றும் கிரிக் அமைப்பின் நிர்வாகிகள் ஜி எம் ஆர் முகமது ரஃபீக் பழனிசாமி ஜெயவேல் நாகேந்திரகுமார் பிரபாகரன் அழகிரி வெற்றி செல்வன் கனகராஜ் பிரசாத் அர்ஜுன் ஸ்ரீதர் இளங்கோவன் ஸ்ரீனிவாசன் உள்பட பலர் கலந்து கொண்டனர் கோவை மாவட்டம் சார்பாக கட்டுமான துறையின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கட்டுமானம் மற்றும் மனை கூட்டமைப்பு மற்றும் கோவை மண்டல கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்று இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசாங்கம் வந்து எங்கள் கோரிக்கைகளை செவிசாய்க்கணும் நாங்கள் ரொம்ப வருஷமாக சொல்லிட்டு இருக்கிற இன்ஜினியரிங் கவுன்சில் வந்து அமைக்கணும்னு சொல்லியிருந்தோம் அது உடனடியாக எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும் அதே மாதிரி இப்போ தங்கத்துக்கு வரியை வந்து சுங்க வரியை குறைச்சிருக்கிறாங்க மத்திய அரசு அதே மாதிரி இப்போ துறையில் இருக்க எல்லாம் பதினெட்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதமாக குறைக்கணுங்கிற பிரதான கோரிக்கையை வலியுறுத்தி இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம் விவசாயத்துறைக்கு அடுத்த துறையாக இருக்கிறது கட்டுமானத்துறை இந்த துறையில் பொருளாதார வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி மேம்படு அந்த துறைக்கு வந்து தனி அமைச்சகம் வேணும் அதே மாதிரி கட்டுமான பொருட்கள் விலை திடீர் திடீர்னு ரொம்ப அப்நார்மலாக ரைஸ் பண்ணுறாங்க அதையும் ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு நிரந்தரமான ஒரு விலை நிர்ணய குழு அமைக்கணும் அந்த நாலு கோரிக்கை கூட இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கட்டிட வரைபட அனுமதி வழங்குறதில் ஃபீஸ் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க அதையும் மாநில அரசு குறைக்கணும் இந்த அஞ்சு கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கி நூறுக்கும் மேற்பட்ட கட்டுமானத்துறை சார்ந்த பொறியாளர்கள் வல்லுநர்கள் கட்டட துறை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்கிறோம் இந்த கவனயீர்ப்பு ஆர்ப்பாட்டம் மத்திய மாநில அரசுகள் உடனடியாக எங்கள கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்